ஐயோ விடுங்க விடுங்கண்ணா.
விடமாட்டேன்.
என்னடா உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க வீட்டுக்கு வந்து எங்க வீட்டுல வேலை செய்யற பொண்ணு எங்க கண்ணு முன்னாடி கட்டி பிடிப்பேன்?
தப்பா நினைக்காதீங்க சார்.
தப்பா நினைக்காதீங்களாவா? நீ அப்பா ஆகிறதுக்கு நாங்க பைனான்ஸா? இங்கேயே ஒத்திய பாக்குறியா? ஏண்டா அன்னைக்கு என்னமோ ரொம்ப யோக்கிய மாதிரி பேசினேன். சார் நான் அந்த பொண்ணை லவ் பண்றேன், என்ன கட்டிக்க போறான்னு. இப்போ இந்த பொண்ணைய கட்டி பிடிக்கிறியா?
நான் சொன்னது இந்த பொண்ணுதான் சார்.
ரொம்ப thanks.
Love failure, love failure.
Sir sir sir, எங்களை மன்னிச்சிருங்க, ஆசீர்வாதம் பண்ணுங்க.
அம்மா
இப்ப என்ன பண்றது?
இவன் நம்ம உயிரை காப்பாத்திருக்கான். தெரிஞ்சோ தெரியாமலோ இவன் காதலை நிறைவேற்றுறதா நம்ம வாக்குறுதி கொடுத்திருக்கோம். அதனால இந்த இளஞ்சோடிகளை நம்ம வாழ வைப்போம்.
சரி எந்திரிங்க, உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது எங்க கடமை. Love birds, don't worry, don't worry, this is simple matter.
அவங்க
ஓம் கணானான் த்வா கணபதி ஹவாமயே கபிம் கபீனாமுபவஸ்தவஸ்ரமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதான சண்ணுன்னோதி ஸ்ரீ தசாதனம் ஸ்ரீ மகாகணபதியே நம.
சீமானுக்கு சீமானே வருக.
பார்புகழும் பன்னீர் புஷ்பமே வருக வருக.
மகாகரம் பொருந்திய மகா மகா ராஜா அவர்களே வருக வருக.
வாருங்கள்.
என்னடா அது திடீர்னு நமக்கு மரியாதை கொடுக்கறானுங்களேன்னு பாக்குறியா?
கத்திரிக்காய் காய்ச்சா கடத்தருவுக்கு வந்தே தீரும்.
நீ பேர்ல தான் ராஜா நினைச்சோம், உண்மையிலேயே நீ ராஜாவே தான்.
என்ன சொல்றீங்க?
பேப்பர் நீ போடுறியா தவிர பேப்பரை பாக்குறது இல்லையா? இங்க பார், உங்க அப்பா கொடுத்திருக்கிற விளம்பரம்.
என்ன இது ஒரே பூ?
ஒரே பூவா? எக்கச்சக்கமான பூ கிடக்கு, பாக்கலையாத?
இதுல வெள்ளை ரோஜா, சிகப்பு ரோஜா, சாமந்தி பூ இவ்வளவு இருக்கு.
அது இருக்கட்டும், என்ன விசேஷம்?
விசேஷமா? இத பாரு, உனக்கு வந்திருக்கிற அதிர்ஷ்டத்தை.
எல்லாரும் என்ன மன்னிச்சிருங்க. நான் உண்மையிலேயே எஸ்டேட் ஓனர் பரமசிவத்தோட மகன் ராஜா தான். எங்க அப்பா சதா குடிச்சு குடிச்சு எங்க குடும்ப கௌரவத்தை கெடுத்துக்கிட்டு இருந்தார். அதுவும் இல்லாம ஒரு தரங்கெட்ட குடும்பத்துல இருந்த ஒரு பொண்ணை பணத்துக்காக என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னார். நான் மறுத்தேன், அவர் கேட்கல. வேற வழி இல்லாம நான் மெட்ராஸ் ஓடி வந்துட்டேன்.
இதுதான் உன்னுடைய பிளாஷ்பேக்கா?
மற்றவை அடுத்த காட்சியில் காண்போம். My two brothers. என்ன மனுஷனுடைய வாழ்க்கை! அண்ணாந்து பார்த்தா மானம் தெரியுது, கவுண்ட் அடிச்சு பார்த்தா பூமி தெரியுது, கண்ணை மூடிட்டா ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
இல்லம்மா, ஏன் கண் கலங்குற? பையன் பணக்காரனா இருக்கிறானே, எங்க பாதியில விட்டுட்டு போயிடுவானோன்னு கவலைப்படுறியா? நாங்க இருக்கிற வரைக்கும் அது நடக்காதம்மா. இந்த ராஜாவுக்கு ஏத்த ராணி நீதான்.
ஆமாம்மா, உன்னை அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா நாங்க வாக்குறுதி கொடுத்திருக்கோம். அந்த வாக்குறுதியை கட்டாயம் நாங்க நிறைவேற்றுவோம்.
தம்பி, கடைசி வரையிலும் மனம் மாறக்கூடாது.
நிச்சயமா நான் மாற மாட்டேன். எனக்கு ஆஸ்தி பெருசு இல்ல, ராணி தான் முக்கியம். கடைசி வரைக்கும் நான் கைவிட மாட்டேன்.
Very good. நாளைக்கே ஊட்டிக்கு போறோம். உங்க அப்பா கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு உடனே கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு முடிக்கிறோம்.
சார் வந்து
பெரியவங்க சொல்றதை கேட்கணும்.
இப்பவே உங்க அம்மா கிட்ட நான் போறேன், சம்மதத்தை கேட்டு வர்றேன். You don't worry.
என் பொண்ணு என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டா. என் பொண்ணோட முடிவுதாங்க என்னோட முடிவும்.
இந்த பாருங்க, நீங்க உங்க பொண்ணு மேல எந்த அளவுக்கு பாசம் வச்சிருக்கீங்களோ அதை விட அதிகமா நாங்க பாசம் வச்சிருக்கோம்.
ரொம்ப நன்றிங்க.
அதுல பாருங்க, நீங்க மாப்பிள்ளைய பாத்துட்டீங்க, அதே மாதிரி மாப்பிள்ளையோட அப்பா பொண்ணை பார்க்கணும்னு பிரியப்படுவாரா இல்லையா? அதனால நீங்க உங்க பொண்ணை கூட்டிக்கிட்டு ஊட்டிக்கு வந்துட்டீங்கன்னா கலந்து பேசி அங்கேயே முகூர்த்தத்தை முடிச்சுக்கலாம்.
இந்த நிலைமையில நான் எப்படிங்க வர முடியும்? நீங்க வேணா ராணியை கூட்டிட்டு போயிட்டு வாங்க. எப்படியோ என் பொண்ணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சா போதும்.
பாவம், அவங்களுக்கு உடம்பு சரியில்லை. இந்த நிலைமையில அவங்க ஊட்டிக்கு வர்றது அவ்வளவு நல்லது இல்லை. அத்தை, நீங்க உடம்பு பாத்துங்க.
அத்தையா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னால அத்தை மேல அவ்வளவு பாசமா? இருக்கட்டும் இருக்கட்டும், பாசம் பாலா பொங்கி பன்னீரா தெளிக்குது.
அப்ப நாங்க வரோம் அத்தை.
முதலாளி, ஆப்பிள்ல இருக்க கத்தி கட்டிங்களே, இந்தாங்க. நேர நேரத்துக்கு சாப்பிடாம பழத்தையும் பழரசத்தையும் சாப்பிட்டா பசி அடங்குமா?
வெள்ளச்சாமி, பசியை கூட என்னால தாங்கிக்க முடியும். ஆனா என் மகனோட பிரிவை என்னால தாங்கிக்கவே முடியல. என் மகன் என்னை விட்டு பிரிஞ்சு எவ்வளவு வருஷமாச்சு.
பேப்பர்லயும் விளம்பரம் கொடுத்தாச்சு, அப்பவும் வரல. ஒருவேளை உங்க மகன் சொத்துக்கு வாரிசெல்லாம் போயிருமென்னு நான் நினைச்சேன்.
அதான் எனக்கும் ரொம்ப கவலையா இருக்கு.
என்ன முதலாளி, முதலாளி உமா வந்துட்டாரு.
அப்பா, அப்பா,
ராஜா, ராஜா,
அப்பா,
என்ன பாசம், என்ன பாசம்.
ராஜா, இவங்கெல்லாம்
அப்பா, பிரிஞ்சிருந்த நாம ஒண்ணு சேர்றதுக்கு இந்த மூணு பெரிய மனுஷங்க தான்ப்பா காரணம்.
அப்படியா? ரொம்ப நன்றிங்க.
வெறும் நன்றி மட்டும் சொன்னா போதுமா? விளம்பரத்துல கொடுத்த ஒரு லட்சம் என்ன ஆச்சு?
அதெல்லாம் அவர் கொடுத்துருவாரியா, அது அவருக்கு பிச்சை காசு.
ஏமா இன்னும் அங்க நிக்கிற? வாமா, இனிமே இது உன் பங்களா. இவ்வளவு பெரிய சொத்துக்களுக்கு நீ மருமகளா வர்றதுக்கு அவருக்கு கொடுத்து வச்சிருக்கணும்.
மருமகளா? ராஜா, என்னடா அதெல்லாம்?
ஆமாப்பா, நான் இவளை மனசார நேசிக்கிறேன். இவ்வளவுதான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
ஏண்டா இத சொல்லத்தான் இத்தனை வருஷம் கழிச்சு இங்க வந்தியா? இதுக்கு நீ வராமலே இருந்துக்கலாமேடா. என் அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, மரியாதை என்ன, ஸ்டேட்டஸ் என்ன?
ஏங்க என்ன என்னன்னு கேபி சுந்தரம்பாள் மாதிரி எங்களே கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, அதை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதா?
Shut up. யாரோ ஊர் பேர் தெரியாத அனாதையை கூட்டிட்டு வந்து ஊட்டில லூட்டி அடிக்கிறீங்க.
யார பார்த்தா அனாதைங்கிற? உன் பையனுக்கு நீ ஒருத்தன். இந்த பொண்ணுக்கு நாங்க மூணு பேரும் ஆதரவு, புரியுதா?
எங்க கெப்பாசிட்டி என்ன, பப்ளிசிட்டி என்ன, பர்சனாலிட்டி என்ன, மூணு பேரும் என்ன துர்த்தி நான் நினைச்சு கிடைக்கிறீங்க எப்படி?
ஏன்
பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தபடி ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்குறேன். அதை வாங்கிக்கிட்டு மரியாதை அந்த பொண்ணையும் கூட்டிட்டு முதல்ல இடத்த காலி பண்ணுங்க.
உங்க பையனுக்கு இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்காம நாங்க இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம்.
இப்படி எல்லாம் சொன்னா நீங்க கேட்க மாட்டீங்க. வெள்ளச்சாமி, போலீஸ் கூப்பிடு.
போலீஸ் என்ன மூணு மணி இறங்குறாங்க.
மாமா, என்னால உங்களுக்கு தொந்தரவு வேண்டாம். உங்களுக்கு பிடிக்கலன்னா இந்த நிமிஷமே நான் இங்கிருந்து போயிடுறேன்.
இப்படி சோகமா பேசி என் சொத்தையெல்லாம் அடையலாம் நினைக்கிறியா? அதான் நடக்காது.
ஐயோ, என்ன ஏன் மெட்ராஸ் இன்ஸ்பெக்டர் இங்கே வந்துட்டாரு? நாம எங்க போனாலும் விட மாட்டாரு போல் இருக்கு. வணக்கம் சார்.
வணக்கம் sir.
Morning good sir.
ஏன் சார் மெட்ராஸ்க்கே போன் பண்ணிட்டாங்களா? இவ்வளவு சீக்கிரம் எங்க எப்படி வந்தீங்க?
மெட்ராஸ்ல இருந்து டிரான்ஸ்பர் ஆகி நான் இங்கதான் இருக்கேன். நீங்க எப்படி வந்தீங்க?
கார்ல தான்.
எஸ்.
ஏன் பரமசிவம், இவங்களை முதல்ல தெரியுமா உனக்கு?
வா பிரசாத், கேளு இந்த அநியாயத்தை. காணாம போன என் பையனை கொண்டாந்து விட்டுட்டு யாரோ ஒரு பொண்ணை காதலிக்கிறானா, கல்யாணம் பண்ணி கலாட்டா பண்றானுங்க.
அப்படியா?
Yes yes, this is Galatta கல்யாணம். டிகே
சார் சார் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார். பையன் பொண்ணை விரும்புறான், பொண்ணு பையனை விரும்புது. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நாங்க விரும்புறோம். இதுல எதையுமே இவரு விரும்ப மாட்டேங்கிறார்.
சார், கல்யாணம்னு பண்ணா இந்த பொண்ணை தான் சார் நான் கட்டிக்குவேன்.
இந்த கல்யாணத்துக்கு அவர் ஒத்துக்காம இருக்கட்டும், நாளைக்கு நடக்கிறதே வேற.
என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் நீ உன் கண் முன்னால இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, பாத்துக்கிட்டு சும்மா இருக்கே நீ.
சொல்றதை கேளுடா, நாளைக்கு பேசிக்கோ. இவங்களை எல்லாம் உள்ள சொல்றதை கேளு.
பிரசாத்
Thanks sir, வரேன் சார். உள்ள ஏசி ரூம் இருக்கா? ஐஸ் வாட்டர் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு.
Thank you sir. உள்ள எல்லா சௌகரியம் இருக்குல்ல?
டேய் பரமசிவம், ரெண்டு வருஷமா பையனை காணும்னு துடியா துடிச்சேன். இப்ப வந்திருக்கிறோம், வந்த உடனே சண்டை போடுறேன். கொஞ்சம் பொறுமையாயிடுறா, நைட்ல வர்றோம் பேசுவோம்.
காலையில போட்டு கேட்க வேண்டியது இப்ப போட்டு கேட்டுட்டு இருக்கிறான். அது நமக்குடா தோத்து.
ஏயா, இவ்வளவு சொத்துக்கு அந்த பரமசிவன் அதிபதியா இருக்கானே, இதே மாதிரி நாம எப்பயா பணக்காரன் ஆகிறது?
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
என்ன?
அந்த பரமசிவத்தை கொலை பண்ண வேண்டியதுதான். ஏண்டா கடைசி வரைக்கும் அந்த பரமசிவன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டானா?
சொல்லிடுவானா? அப்படி சொன்னா அந்த பரமசிவன் கழுத்தை நெரிச்சு அப்படியே கொன்னுடுவோம்.
கழுத்தை நெரிச்சா கூட பரமசிவன் பொழைச்சுக்கு வேண்டாம். ஒரே வெட்டு துண்டு ஏழு எட்டு.
டேய், வெட்டினா கூட டிலே ஆயிடும்டா. அந்த பரமசிவத்தை துப்பாக்கி எடுத்து சுட்டுடுவோம்.
யோ, நாம மெட்ராஸுக்கு திரும்பி போறதுக்குள்ள நாம நினைச்சபடி எல்லா காரியத்தையும் முடிச்சிடணும்.
ஆமையா,
அந்த கத்தியேடு.
எதுக்கியா கத்தி?
ஆப்பிள் நறுக்கத்தான்.
அப்ப பரமசிவத்தை குத்துறதுக்கு இல்லையா?
சந்திரா, முதல்ல இவனை குத்துறா.
யோ, இவன் நம்மள மாட்டி விட்டுவான் போல இருக்க. சும்மா விளையாட்டுக்கு பேசுனையா.
நானும் விளையாட்டுக்கு தான் கேட்டேன்.
நானும் கிண்டலாத்தான் சொன்னேன். இத்தைய எடுத்த
காலையில ஐயா எப்போ சுப்பிரபாதம் கேட்பாரு, அதுக்காகத்தான். சரி போட்டு காட்டு போ.
அதுக்காக ஏன் இப்படி பயமுறுத்துற? கேட்டா கொடுத்துட மாட்டோமா?